கடந்த 24 மணி நேரங்களில் இலங்கை பற்றிய கண்ணோட்டம். ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார ஜப்பான் நிதியமைச்சரை சந்தித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தங்கங்களை தேடி வவுணதீவு காயங்குடா பகுதியில் தனியார் காணிகள் பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவு பெற்று அகழ்வு பணிகள் மேற்கொள்ள உத்தரவு. மக்களுக்காக அர்ப்பணிப்பும் வினைத்திறனும் மிக்க அரசு சேவையினை பெற்றுக் கொடுப்பதன் மூலம் நாட்டை அபிவிருத்தி செய்யும் பணியில் இணைந்து கொள்ளுங்கள். புதிய முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களுக்கு பிரதமர் உத்தரவு. அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாத சம்பளத்தை அரசியல் நடவடிக்கைகளுக்காக கட்சி நிதிக்கு திருப்பி விடுவதாக கூறிய உதய கம்பன்பில. வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக புறக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு இன்று காலை சென்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்குமூலம் பெற்றுக்கொண்டதன் பின்னர் கைது செய்யப்பட்டார். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவரையில் பிணையில் விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. என்னத்தை விதைக்கின்றோமோ அதுதான் அறுவடையாக கிடைக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் தேரர். இந்த புகைப்படத்தை சமூக வலைத்தளங்களிலும் பதிவிட்டுள்ளார். கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய புதிய பொறுப்பதிகாரியாக லசந்த கல்வாராச்சி தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இலங்கையில் சுற்றுலாவை மேம்படுத்த அனுமதிக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கை விமர்சித்த கர்தினால் மெல்காம், தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆசைகள் நிறைவேற்ற இங்கு வரும் வெளிநாட்டவரால் இலங்கை குழந்தைகள் இளைஞர்கள் பலியாக அனுமதிக்கக்கூடாது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஓரினச் சேர்க்கை மனப்பான்மையுடன் பிறந்தவர்களை நாம் துன்புறுத்தக்கூடாது. அவர்களை கருணையுடன் நடத்த வேண்டாம். இருப்பினும் அத்தகைய மனப்பான்மையுடன் பிறக்காதவர்களை மாற்றும்படி கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் கர்தினால் வேண்டுகோள். நுவரேலியாவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து விபத்து. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 28 பேரை ஏற்றிக்கொண்டு நுவரேலியாவுக்கு சென்று யாழ்ப்பாணம் திரும்பிக் கொண்டிருந்த பேருந்தின் பிரேக்கிங் சிஸ்டத்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறினால் வீதியை விட்டு விலகி பாதுகாப்பு மண்மேட்டில் மோதி பேருந்து நின்றிருக்கின்றது. மறைந்த இலங்கை ரக்பி வீரர் வாசிம் தாஜின் குடும்பத்தினர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்திடம் அவரது உயிரிழப்பு குறித்து மீண்டும் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். 13 ஆண்டுகளுக்கு மேலாக நீதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறி வருகின்றனர். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வடகிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம். தற்போது அரசியல் அவ்வாறு செயற்பட முடியாதிருக்கிறது. எந்த பகுதிக்கு சென்றாலும் சவால்கள் வந்தாலும் நாட்டின் வீரம் மிகுந்த தலைவர்கள் தொடர்பிலும் கதைப்போம். மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கவில்லை. முதுகெலும்பிடம் செயற்பட்டோம் என்று பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். ஆனால் தற்பொழுது பிடிமானங்கள் இழந்துள்ளோம். கதைக்கும் போது எம்மை அரச எதிர்ப்பாளர் என்று கூறுகின்றனர். சில கட்சிகளுக்கும் சார்பாக செயற்படுகின்றோம் என்று விமர்சிக்கின்றனர். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான உரிமை அரசு எமக்கு வழங்க வேண்டும் என்றும் அம்பிட்டிய சுமணதேரர் வேண்டுகோள். மஹிந்த ரணில் காலத்தில் கூட நடக்காத செயற்பாடுகள் பகிரங்கமாக புகழ்ந்த நாமல் ராஜபக்ச.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பில் கதைப்பதோடும் எதிர்க்கட்சியின் பெரும் தனியாளாக குரல் கொடுக்கின்றார் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார்.